ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, எங்கள் மரத்தில் வந்து மாங்காய், ஒட்டு மாங்காய் காய்ச்சிருக்குது. அது வந்து கீழே நிறைய இருக்குது. அப்புறம் ஆளை வச்சு மேலே இருக்கிறதுலாம் பறிக்க போகிறேன். இப்போ கீழே இருக்கிற மாங்காய் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க விலைக்கு. அதனால் வந்து மாங்காய் அறுக்க போகிறேன். சாக்கு நிறைய சாக்கு வெள்ளை சாக்கு கேட்டு வந்திருக்கேன். கீழே எல்லாம் பிரித்து போட்டு ஒரு ஒரு மாங்காயாக அறுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆ தெரியுது பார்த்தீங்களா மாங்காய்? அங்கே தான் வந்து நம்ம முதல்ல அறுக்க போகிறோம். நிறைய இருக்குது அங்கேயே. சாக்கு போட்டுக்கலாங்க.
சூப்பராக இருக்குது.
இந்த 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 மாரி பெருசு பெருசாக இருக்கிறத பார்த்து அறுக்கலாம்.
அந்த செடி உள்ள இருக்குது அந்த.
தூக்குடு முடியும்.
அதான் சாங்க அரைச்சிக்கிறியாம்மா?
ம். பேக்கு போட்டு உள்ள இருடா, நீ இருடா.
ஏய் இரு, அடிப்படிச்சு பழுக்காதுமா அது.
அத்தை நான் அழுக போகிறேன்.
ஆ.
நான் அழுகு தட்டேன்.
எடை உருடே.
இந்தா அது கேமரா காட்டு, கேமரா காட்டு.
அதான் அவன் மாட்டி என்ன
எட்டனை கையில்
ஆமாம்.
கேமரா காத்து கெட்டவா?
அது பண்ணணும்னு நினைச்சது. அது கழி வளவில்
நான்
ஆ
அங்கே போட்டா, ஆ
நீ மண் ஆறுமா?
நீ எட்ட நில்லுடி, நீ கிட்ட போவாத.
சாக்கிலே போட்டா
எந்த இடத்துல இருக்குது நான் மினி வாங்கன்னு தெரியல.
ம், அறுத்துறான்டா.
சாக்கில் அது ஊரில் இரு. சாக்கில் ஊரு கீழே வந்துருக்குது.
பார்த்தா இன்னும் நேரம் பெருசு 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 இருக்குது. யாருக்கு வர வச்சு ஏன்
இல்லையா?
புடி புடி.
பயல் மாங்காய்
அதான் தூக்கின்னு மாடல, அது தூங்கி போச்சு.
அதுக்கு மேலே எட்டுமா?
ரெண்டு மாங்காய் தான் ஆசை
ம் இது எட்டுமா? இது கொத்துட்டு போடாதடா.
பொத்துன்னு போடக்கூடாதுடா, உடைய உடையாத இருக்கிறதுக்கு தானே போடுறோம் நம்ம.
ஒரு மூணு மாங்காய் எடுத்துட்டேன்.
பாருங்கள், இதுதான் இன்றைக்கி நாம் நம்ம மரத்தில் அறுத்த மாங்காய். இன்னும் மாங்காய் நிறையா இருக்குது. அதெல்லாம் மேலே இருக்குதுன்றதுனால நம்ம ஆளை வச்சு தான் அதெல்லாம் அறுக்கணும். இது வந்து கீழே இந்த வருஷம் கீழே நிறைய காய்ச்சிது. அது வந்து மரம் வந்து கிளை இழுத்துக்கிட்டு கீழே தாழ்ந்து இருந்துச்சு. அதனால் இந்த வருஷம் வந்து கீழே இருந்ததெல்லாம் அறுத்து நிறைய பேர் வந்து கேட்டாங்க, குழம்புக்கு பச்சடி போடலாம் கேட்டாங்க. அதனால் அறுத்துட்டேன். கொஞ்சம் என் தங்கச்சி கொஞ்சம் எங்கள் அக்கா கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி வந்து விற்பனை பண்ணிவிடுவேன். ஒரு ஒரு கிலோ எடை போட்டு கவரில் போட்டு வச்சுருக்கேங்க. ஒரு எட்டு கிலோ வந்து விற்றாச்சு.
மீதி கொஞ்சம் இருக்குது. கவர் கவராக அப்படியே கேட்குறவங்களுக்கு கவர் கவராக எடுத்து கொடுத்துட்றது. நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கோவக்காய் பொரியல் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி அதுக்கு போடுறதுக்கு. இது வந்து இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் கிள்ளி போட்ட சாம்பார். சில ஊரில் வந்து முழு மிளகா சாம்பார்னு சொல்லுவாங்க, அப்புறம் வெத்து சாம்பார்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் நாங்கள் வந்து கிள்ளி போட்ட சாம்பார்னு சொல்லுவோம். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்குறோம் சாம்பாருக்கு. பருப்பு வந்து வேக வச்சு கடைஞ்சி வச்சுருக்குறோம். சாதம் வந்து மதிய சமையல்லாம் வந்து செஞ்சாச்சு. என்ன சமையல் பார்க்கலாம் வந்து சாதம். எங்கள் வீட்டில் கரண்ட் இல்லை, அதனால் வந்து பிடிக்க முடியலைங்க சாதம். அதுக்கப்புறம் கிள்ளி போட்ட சாம்பார் சொன்னேன் இல்லையா, கிள்ளி போட்ட சாம்பார். மிளகா கடை பார்த்தீங்களா, கிள்ளி போட்ட வச்சிருக்கேன்ல, கிள்ளி போட்டிருக்கேன் பாருங்க மிளகாயெல்லாம், அதான் கிள்ளி போட்ட சாம்பார். அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல். நேற்று சண்டே நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுனா வந்து சிக்கன் குழம்பு, சிக்கன் வறுவல், ரசம், சாதம் எல்லாம் செஞ்சேன். ஆனால் எனக்கு நேற்று ரொம்ப முடியல உடம்பு, ச ஜலதோஷம். அதனால் வந்து நான் வீடியோ எடுக்கலைங்க. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். கரண்ட் இல்லை, அதனால தான் பசங்க வெளியில் சாப்பாடு.